J E E முதன்மை தேர்வில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பழங்குடியின மாணவிகள் இருவர் தேர்ச்சி சாதனை படைத்துள்ளனர். இதன் மூலம் கடந்த அறுபது ஆண்டுகளில் திருச்சி என்ஐடியில் சீட் பெற்ற முதல் பழங்குடியின மாணவிகள் என்ற பெருமையை இந்த மாணவிகள் பெற்றுள்ளனர். யார் அவர்கள்?
மலையோரம் அமைந்த இந்த பழங்குடியின கிராமங்களில் பிறந்து மண் தரையிலும் மரத்தடியிலும் படித்து சாதிக்க வறுமை ஒரு பொருட்டல்ல என நிரூபித்திருக்கின்றனர் இந்த மாணவிகள். திருச்சி மாவட்டம் துறையூர் அடுத்த மலையடிவாரத்தில் அமைந்துள்ளது சின்ன இலுப்பூர் என்ற இந்த பழங்குடியின கிராமம். இந்த கிராமத்தை சேர்ந்த மதியழகன் வசந்தி தம்பதியின் மகளான ரோஹிணி நடந்து முடிந்த J E E தேர்வில் எழுபத்தி மூன்று புள்ளி எட்டு சதவீத மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். தற்போது அவர் திருச்சி என்ஐடியில் கெமிக்கல் இன்ஜினியரிங் படிப்பில் சேர்ந்துள்ளார். ஆசிரியர்கள் மற்றும் அரசு அளித்த இலவச பயிற்சியே தமது வெற்றிக்கு காரணம் என கூறும் மாணவி ரோஹிணி தமது கல்வி செலவை தமிழ்நாடு அரசே ஏற்றுக்கொண்டது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார்.
நான் ஒன்றாவதுலேருந்தே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். டுவெல்த்து வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எக்ஸாம் வச்சாங்க. அது J E E எழுதினேன். எழுதி மெயின்ஸில் பாஸ் ஆகிட்டேன். திரும்ப அட்வான்ஸுக்கு கோச்சிங் கொடுத்தாங்க. சென்னை போனோம். அங்கே போய் ரெண்டு மாதம் வந்து ட்ரைனிங் போனேன். அங்கே அது எக்ஸாம் எழுதினேன். அது கொஞ்சம் இங்கிலீஷ் இருந்தனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. மெயின் இந்த J E E எக்ஸாமுக்கு வந்து நாங்கள் டுவெல்த்து புக்கும் லெவன்த்து புக்கு தான் படித்தோம். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் படித்தோம். அது ஆன்லைன் கிளாஸும் வைப்பாங்க. சனி ஞாயிறும் தினைக்கும் கிளாஸ், சனி ஞாயிறு வாரம் வாரம் கிளாஸ் வைப்பாங்க. டீச்சர்ஸ் தான் வந்து நடத்துவாங்க. இங்கே பஸ் வசதி இல்லை. நாங்களும் விவசாயம் செஞ்சு தான் நானும் படித்து இது மாதிரி வந்தேன்.
அந்த பொண்ணு வந்து யூஸ்வலாகவே அப்ளிகேஷன் டைப் கொஷின்ஸ்லாம் கொஞ்சம் ஈஸியாக வந்து கேதர் பண்ணிக்கிடுவா. சொல்கிறத வந்து இதில் என்ன அப்ளிகேஷன் டைப்பில் இருக்குது கொஷின்ஸை அப்படி தியரியாக படிச்சுட்டு போக மாட்டாள். அந்த மாதிரி நுணுக்கங்களுக்கு உள்ள கொஷின்ஸாக அவள் வந்து செலக்ட் பண்ணி படிக்கிற பொண்ணு. ஸோ அதனால் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு அவளுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு.
ரோஹிணியைப் போன்றே போட்டித் தேர்வுகளில் தங்களது கிராம பிள்ளைகள் சாதிக்க சின்ன இலுப்பூர் கிராமத்தில் நூலகம் அமைத்து தர வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் இப்போ காலேஜுன்னு சொல்லிட்டு டுவெல்த்தே பாதி பிள்ளைங்க இங்கே சரியில்லை, ஹாஸ்டல் வசதி இல்லை, உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் எதுவுமே கிடையாது, நாங்கள் எப்படி உங்களை தங்க வைக்கிறதுன்னு சொல்கிறாங்க. பாதி பேர் கீழே அழைச்சிட்டு போகிறாங்க. ஹாஸ்டல் வசதி கொடுத்தீங்கன்னா எல்லா எங்கள் மலைவாழ் மக்கள் ஃபுல்லாக இங்கேயே சேர்ப்பாங்க. கொஞ்சம் முதலமைச்சருக்கு நன்றியாக இருக்கும்.
இதேபோல் சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே வேலம்பட்டு என்ற பழங்குடியின கிராமத்தை சேர்ந்த மாணவி சுகன்யாவும் JEE தேர்வில் வெற்றி பெற்று அப்பகுதி மக்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்கிறார். சிறுவயதிலேயே தாயை இழந்து பெரியம்மா அரவணைப்பில் வளர்ந்த சுகன்யா வறுமையை பொருட்படுத்தாமல் படித்து சாதித்திருக்கிறார்.
அக்காபாளையத்தில் போய் எக்ஸாம் எழுதி மாநிலத்திலே முதலிடம் பிடிச்சு வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு எல்லாமே எங்கள் டீச்சரும் டைரக்டர் சாரும் தான் ஹெல்ப் பண்ணாங்க.
பதினாலு வருடத்துக்கு முன்னே வந்து இடி மின்னல் தாக்கி அவங்க அம்மா இறந்து போச்சு. பெரியம்மா வீட்டுல தான் வந்து பாப்பாவும் அவங்க அண்ணனும் இருக்காங்க. இது வந்து க கரிய கோயில் மூணு கிலோமீட்ரு நடந்து போய் தான் படிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பின்னும் போய் பரீட்சை எழுதுறதுக்கு பெத்தரங்கி மேலே போச்சு. அதில் வந்து நல்லா மார்க் எடுத்து தமிழ்நாட்டுக்கு வந்து நல்லா வந்து அது கொண்டு வந்திருக்கு. எங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியாக இருக்குது.
சுகன்யாவும் திருச்சி தேசிய தொழில்நுட்பக் கழக கல்லூரியில் சேர்ந்துள்ளார். இதன் மூலம் கடந்த அறுபது ஆண்டுகளில் திருச்சி என்ஐடியில் சீட் பெற்ற முதல் பழங்குடியின மாணவிகள் என்ற பெருமையை இருவரும் பெற்றுள்ளனர். சன் செய்திகளுக்காக செய்தியாளர்கள் இஸ்லாம், செந்தில்குமாருடன் ஒளிப்பதிவாளர் காலின்ஸ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.